Sangathi 24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். உள்ளூராட்சி சபையில் ஒருபொழுதும் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு இடமில்லை என்கிறார் அமைச்சர் சந்திரசேகர். குருந்தூர் மலை பகுதியில் கைதான இரு விவசாயிகள் மீண்டும் ஜூன் 7ஆம் தேதி வரை விளக்கமறியலில். புதிய கோவிட்-19 திரிபு மீண்டும் இலங்கையில் பரவும் அபாயம். கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி விவகாரம் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள அறிக்கை. விடுதலை புலிகளின் தலைவர் அமைதிக்காகவா போராடினார், சீண்டுகிறார் சரத் பொன்சேகா. பயங்கரவாத தடை சட்டத்தை உடனடியாக நீக்குங்கள், நீதி அமைச்சருக்கு பறந்தது கடிதம்.
உலகின் 14 நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் மரக்கறி வகைகள், பழங்கள், தானிய வகைகள் மற்றும் 300க்கும் அதிகமான நந்திமார்க் தயாரிப்புகள் என அனைத்து பொருட்களையும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் எம்மிடம் பெற்றுக் கொள்ளலாம். VSCO cash and carry, என்றும் உங்களுடன்.
தொடர்வன விரிவான செய்திகள். மக்களுடைய வாக்குகளை மாத்திரம் பெற்றுக்கொண்ட தமிழ் தேசிய கட்சிகள் இன்று ஓடுவதற்கு பாதை தெரியாத நிலையில் தடுமாறிக் கொண்டிருக்கிறார்கள் என கடல் தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். இவர்களுடைய சித்த விளையாட்டுகளில் இவர்களோடு சேர்ந்து மக்களை பலி கொடுக்க நாம் தயாராக இல்லை. உள்ளூராட்சி சபை என்பது மக்களுக்கு சேவை செய்கின்ற நிறுவனமாகும். எனவே அதை சீர்குலைக்கின்ற நடவடிக்கைகளில் தேசிய மக்கள் சக்தியாகிய நாங்கள் ஒரு பொழுதும் ஈடுபட மாட்டோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். குருந்தூர் மலையில் கைது செய்யப்பட்ட இரண்டு விவசாயிகளையும் ஜூன் 7ஆம் தேதி வரையில் மீண்டும் விளக்கமறியலில் வைக்க முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் இன்றைய தினம் உத்தரவிட்டார். குமுளமுனை தண்ணி முறிப்பு குளத்தின் கீழான நீர்ப்பாசனத்தின் ஊடாக விவசாயம் செய்யும் நோக்கத்தில் குறித்த காணியின் உரிமையாளர் சசிகுமார் என்பவர் தனது இரு பணியாட்கள் ஊடாக உளவு இயந்திரத்தின் மூலம் மே 10ஆம் தேதி குருந்தூர் மலை பகுதியில் உளவு நடவடிக்கையில் ஈடுபட்டார். இதன் பொழுது தொல்பொருள் தளத்தை சேதப்படுத்தியதாக கூறி புத்த துறவி கல்கமுவ சாந்தபோதி தேரர் தொல்பொருள் திணைக்களத்துக்கு முறைப்பாடு செய்தார். அளித்த முறைப்பாட்டை தொடர்ந்து இரு விவசாயிகளும் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட இருவரும் விசாரணையின் பின்னர் மே 15ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டதோடு தொடர்ந்து மே 29 வரை விளக்கமறியல் நீடிக்கப்பட்ட நிலையில் மீண்டும் இன்று முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்கு எடுக்கப்பட்டு மீண்டும் ஜூன் 5ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். உலகளாவிய ரீதியில் புதிய கோவிட்-19 திரிபால் ஏற்படும் அச்சுறுத்தலை கருத்தில் கொண்டு இலங்கையில் சில வைத்தியசாலைகளில் PCR பரிசோதனைகளை சுகாதார அமைச்சு அதிகரித்துள்ளது. PCR பரிசோதனை வசதிகளை கொண்ட வைத்தியசாலைகள் தற்போது கோவிட்-19 நோயாளிகளை கண்டறிய எச்சரிக்கையுடன் செயற்படுவதாக சுகாதார அமைச்சின் செயலாளர் வைத்தியர் அனில் ஜெயசிங்க தெரிவித்தார். சுகாதார அமைச்சில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அத்துடன் காய்ச்சல் தொடர்பில் அனுமதிக்கப்படும் சிகிச்சை பெறும் நோயாளிகளின் கண்காணிப்பை அதிகரிக்க வைத்தியசாலைகளுக்கு அமைச்சு அறிவுறுத்தியதாக செயலாளர் சுட்டிக்காட்டினார். இந்நிலையில் இலங்கையில் தொடர்ந்து நிலைமையை உன்னிப்பாக கண்காணிக்கும் என்றும் ஆனால் உடனடியாக எந்த கட்டுப்பாடுகளையும் விதிக்க முடியாதென்றும் வைத்தியர் அனில் ஜெயசிங்க மேலும் தெரிவித்தார். கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி தொடர்பான சட்ட வைத்திய அதிகாரி குழுவால் தயாரிக்கப்பட்ட முற்றுமுழுதான அறிக்கை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு கொக்குழாய் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட கொக்குத்தொடுவாய் பகுதியில் மனித புதைகுழி அகழ்வு பணிகள் நிறைவு பெற்ற பின்னர் அது தொடர்பான வழக்கு விசாரணைகள் முல்லைத்தீவு நீதிமன்றத்தில் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றன. அந்த வகையில் இது தொடர்பான வழக்கு இன்று முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றத்தில் நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. குறித்த வழக்கில் முல்லைத்தீவு மாவட்ட சட்ட வைத்திய அதிகாரி வாசுதேவா மற்றும் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் சார்பாக சட்டத்தரணி எஸ் நிரஞ்சன், காணாமல் போனோர் அலுவலகம் சார்பான சட்டத்தரணிகள் ஆகியோர் நீதிமன்றில் முன்னிலையாகியிருந்தனர். குறித்த வழக்கு தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட முல்லைத்தீவு மாவட்ட சட்ட வைத்திய அதிகாரி க வாசுதேவா, கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வு பணி தொடர்பான வழக்கு இன்று முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது சட்ட வைத்திய அதிகாரி குழுவால் தயாரிக்கப்பட்ட முற்றுமுழுதான அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது. முக்கியமாக இந்த அறிக்கையில் அகழ்ந்தெடுக்கப்பட்ட 52 மனித எலும்புக்கூடுகளின் வயது, பாலினம், இறப்புக்கான காரணம் என முக்கிய விவரங்கள் அடங்கிய அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இங்கே நீதிமன்ற நடவடிக்கையின் போது அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்ட பின்னர் இறந்தவர்கள் யார் என அடையாளம் காணப்படாத நிலையில் அவர்களை மேலும் அடையாளம் காணும் முகமாக நீதிவானால் காணாமலாக்கப்பட்டோர் சங்க பிரதிநிதிகள் காணாமலாக்கப்பட்டோர் அலுவலகத்துக்கு அவர்களை கண்டறிய உதவுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இறப்புக்கான காரணங்களாக குண்டுவெடிப்பு, சூட்டுக்காயங்கள் காணப்பட்டது. சில எலும்புக்கூடுகளில் சில பகுதிகள் இருந்ததால் மரணத்துக்கான காரணம் கண்டறியப்படவில்லை. மேலும் இந்த வழக்கு அடுத்த தவணைக்காக ஆகஸ்ட் 28ஆம் தேதி தவணையிடப்பட்டுள்ளது. நாட்டில் அனைவரும் அமைதிக்காகவே யுத்தத்தில் ஈடுபட்டதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்த கருத்துடன் என்னால் உடன்பட முடியாது எனவும் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் அமைதிக்காகவா போராடினார் எனவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பீட்டர் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்தார். அத்துடன் வடக்கு கிழக்கில் இராணுவ முகாம்கள் அகற்றப்படுகிறது என்றால் அதனூடாக எதிர்மறையான பிரதிபலன்களை கிடைக்கும் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். யுத்தம் நிறைவடைந்தமை தொடர்பில் நமக்கு பெரும் மகிழ்ச்சி. அவ்வாறு இல்லை என்றால் இன்று இந்த நாடு இந்த அளவுக்கு எஞ்சி இருக்காது. நிச்சயம் பிளவு ஏற்பட்டிருக்கும். எவ்வாறாயினும் யுத்தம் நிறைவடைந்த பின்னரும் நாட்டின் முன்னேற்ற பயணம் மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாக இல்லை. யுத்தம் நிறைவுற்ற பின்னர் நாட்டை ஆட்சி செய்த அனைத்து ஆட்சியாளர்களும் அதற்கு பொறுப்பு கூற வேண்டும். வெளிநாடுகளுக்கு புலம்பெயர்ந்த சில இலங்கை தமிழர்கள் மீது தமது விசாவை பாதுகாத்துக் கொள்வதற்காகவும் தமது வர்த்தகங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக இலங்கையில் மீண்டும் யுத்தம் ஏற்படும் சாத்தியக்கூறுகள் இருப்பதாக கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த காரணியை அடிப்படையாக கொண்டு தம்மால் மீண்டும் இலங்கைக்கு செல்ல முடியாது என்பதை அவர்கள் அந்த நாடுகளிடம் கூறுகிறார்கள். இவ்வாறான செயற்பாடுகளால் நாட்டுக்கு ஓரளவு அச்சுறுத்தல் காணப்படுகிறது. அந்த அச்சுறுத்தலில் இருந்து முற்றிலும் மீள்வதற்கு ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் யாரோ ஒருவருக்கு முன்னால் மண்டியிடுவதை விடுத்து பலமிக்க நாடாக நாம் மாற்றமடைய வேண்டும். தேசிய பாதுகாப்பு தொடர்பில் கரிசனை கொள்ளாமல் உறங்கிக் கொண்டிருந்தால் மீண்டும் ஒரு பயங்கரவாத அச்சுறுத்தல் ஏற்பட வாய்ப்புள்ளது. இலங்கையின் தேசிய பாதுகாப்பு சர்வதேச நாணய நிதியத்தின் பொறுப்பல்ல.
ஆகவே பாதுகாப்பு படைகளின் ஆளணியை குறைப்பதாக கூறுவதை என்னால் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. பாதுகாப்பு படைகளை கலைத்து அதன் மூலம் மீதப்படுத்தப்படும் 80 மில்லியனை கொண்டு நாட்டை எப்படி கட்டியெழுப்புவது? தேசிய பாதுகாப்பு என்பதை நான் பார்க்கும் கோணத்தில் இந்த நாட்டில் காணவில்லை. பொதுமக்கள் பாதுகாப்பும் கூட அச்சுறுத்தல் மிக்கதாகவே காணப்படுகிறது. பாதாள உலக குழுக்களின் செயற்பாடுகளை கட்டுப்படுத்தும் நிறுவனங்களில் ஏதேனும் ஒரு பலவீனத்திற்கு காரணமாகவே நாட்டில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெறுகின்றன. எனவேதான் அனுபவமும் அறிவும் மிக்கவர் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என நாம் ஆரம்பத்தில் இருந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். வடக்கு மற்றும் கிழக்கில் முகாம்கள் அகற்றப்படுகிறது என்றால் அதனூடாக எதிர்மறையான பிரதிபலன்களே கிடைக்கும். வடக்கு கிழக்கில் முன்னெடுக்கப்படும் நினைவேந்தல்களை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. தொடர்ச்சியாக அதற்கு இடமளித்தால் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய கிருமிகள் உருவாகுவதற்கான வழியை ஏற்படுத்தி கொடுப்பதைப் போல மாறிவிடும். தேசிய போர் வீரர் தினத்தில் உரையாற்றிய போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அமைதிக்காகவே அனைவரும் போராடியதாக கூறியதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அமைதிக்காக தலதா மாளிகையின் மீதோ ஸ்ரீ மகாபோதியின் மீதோ தாக்குதல்களை மேற்கொள்ள முடியாது. பிரபாகரன் அமைதிக்காக போராடியதாக கூறினால் அதை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று அவர் தெரிவித்தார். ஜனாதிபதி அவரின் நிலைப்பாட்டை கூறியதால் நான் கேட்டுக்கொண்டிருந்தேன். அந்த இடத்தில் ஓடிச் சென்று நீ கூறுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என கூச்சலிடுவதற்கு நான் முட்டாள் இல்லை அல்லவா என்றும் அவர் இதன் போது தெரிவித்தார். தாமதமின்றி பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை உடனடியாக ரத்து செய்ய கோரி நீதி அமைச்சருக்கு கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டுள்ளது. 240க்கும் மேற்பட்ட தன்னார்வலர்கள், தொழிற்சங்கங்கள், அமைப்புகள், வழக்கறிஞர்கள், மதகுருமார்கள், பயங்கரவாத தடுப்பு கைதிகள் மற்றும் கல்வியலாளர்கள் இணைந்து இந்த கடிதத்தை அனுப்பியுள்ளனர். பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தில் தற்போதுள்ள 15 பிற சட்டங்களை மேற்கோள் காட்டி பயங்கரவாத தடை சட்டத்துக்கு மாற்றாக எந்த பயங்கரவாத சட்டத்தையும் கொண்டு வரக்கூடாது என்று அந்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்விடயத்தை நிவர்த்தி செய்வதற்காக நியமிக்கப்பட்ட குழுவின் சிக்கலான அமைப்பையும் அரசால் நிகழ்த்தப்படும் வன்முறை மற்றும் பயங்கரவாத நிகழ்வுகளுக்கு பொறுப்புக்கூறல் இல்லாதையும் விமர்சிக்கும் அதேவேளை 5 பரிந்துரைகளும் செய்யப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.